வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. எண்ணம். மனதின் வலிமை அளப்பரியது. அதை நிரூபிக்கும் வகையில் இங்கிலாந்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை பார்ப்போம். மார்க் என்பவர் ஒரு பிரபல இருதய சிகிச்சை நிபுணர். மறுநாள் காலையில் இன்னொரு நகரத்தில் நடைபெறவிருக்கும் இருதய சிகிச்சை மருத்துவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக முதல் நாள் மதியம் விமான நிலையம் வருகிறார் டாக்டர் மார்க். சுமார் 1.5 மணி நேர விமான பயணம். இறங்க வேண்டிய விமான நிலையத்தில் இறங்கியவுடன் கார் காத்து கொண்டிருக்கும் இவரை அழைத்துச் செல்ல. மாலை 6 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துவிடலாம். ஆனால் விமானம் புறப்பட்ட பிறகு அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் சற்று தாறுமாறாகவே நடந்தன. புறப்பட்ட ஒரு மணி நேரத்தில் விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவசர அவசரமாக ஓரிடத்தில் தரை இறங்கியது விமானம். விமானம் தரையிறங்கிய இடத்திலிருந்து ஒரு டாக்ஸியை ஏற்பாடு செய்து தன் பயணத்தை தொடர்ந்தார் டாக்டர் மார்க். மலை பிரதேசமான பகுதியில் பிரயாணம். புறப்பட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஒரே மழை. ஓட்டுநர் பாடு சற்று சிரமமாகிறது. மாலை நேர இருட்டு, கொட்டும் மழை என இரண்டும் ஒன்று சேர வழி தவறுகிறது. அடர்ந்த செடி கொடிகளுக்கு நடுவே திசை மாறிய நிலையில் டாக்ஸி சென்று கொண்டு இருக்கிறது. செய்வதறியாமல் அமர்ந்திருந்தார் டாக்டர். டாக்ஸி எங்கோ செல்கிறது, எப்படியோ செல்கிறது. இருட்டிவிட்டது. அடர்ந்த காட்டில் யாரிடம் வழி கேட்பது? சஞ்சலமான இந்த நேரத்திலும் ஒரு ஆறுதலான நிகழ்ச்சி வரத்தான் செய்தது. சற்று தூரத்தில் சாலையோரத்தில் ஒரு வீடு தென்படுகிறது. அந்த வீட்டின் முகப்பில் தொங்கிய மின்சார விளக்கின் வெளிச்சத்தை துணை கொண்டு டாக்ஸியிலிருந்து இறங்கினார் டாக்டர் மார்க். தனக்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத இடத்தில் நின்று கொண்டிருப்பதை அவர் உணர்ந்தார். சற்று நிதானமாக நடந்து சென்று வீட்டின் கதவை தட்டினார். நடுத்தர வயதில் ஒரு பெண்மணி கதவை திறந்தாள். தான் பிரார்த்தனையில் இருப்பதாகவும் பிரார்த்தனை முடியும் வரை அமர்ந்திருக்கவும் என்று சைகையிலேயே சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். சுமார் அரை மணி நேரம் கழித்து அந்த பெண்மணி கையில் டீ கோப்பையுடன் வந்து இருவரையும் வீட்டினுள் அழைத்தார். ஐ ஆம் டாக்டர் மார்க் என்று தன்னை அறிமுகம் செய்தவாறே வீட்டிற்குள் சென்றார் மார்க். அவ்வளவுதான். அவளது கண்கள் அகன்று விரிய டாக்டரை பார்த்தவாறே தேம்பி தேம்பி அழுது கொண்டே இடையிடையே Jesus is great, Jesus is great என்று சொல்ல ஆரம்பித்தாள்.
டாக்டருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவளையே பார்த்தவாறு நின்றார். கண்களை துடைத்தவாறே அப்பெண்மணி கூறினாள், என் கணவர் இறந்துவிட்டார். எனக்கு ஒரே பையன், 7 வயது. இருதய நோயால் அவதிப்படுகிறான். எல்லா வைத்தியமும் செய்து பார்த்து விட்டேன். பலனில்லை. மார்க் என்று ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இந்த நோயை சரி செய்ய முடியும் என்றார்கள். எங்கேயோ இருக்கிற உங்களை நான் எப்படி சந்திப்பது? அதற்கான பணவசதி என்னிடம் இல்லை. ஒரு மாத காலமாக என் மகனுக்கு உங்களிடம் வைத்தியம் பார்க்க வேண்டுமென்று ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்தேன். என் பிரார்த்தனையை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு உங்களை என் வீட்டுக்கே அழைத்து வந்து விட்டார். என்ன அவரது மகிமை! இப்போது மார்க் கண்கள் குளமாயின. விமான கோளாறு, கொட்டும் மழை, பாதை தவறியது என்று அத்தனையும் நடந்து தான் அங்கே வந்தது அவளது பிரார்த்தனையின் வலிமைதான் என்று உணர உணர கண்களில் பொங்கும் நீரை அவரால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. நமது எண்ணம் நமது மன அலையில் பதிய நமது அன்றாட பிரார்த்தனையால் அப்பதிவின் அழுத்தம் அதிகமாகும் போது மனம் எப்படியாவது அந்த எண்ணத்தை செயலாக்கிவிடும். இறைநிலைதானே மனமாக இருக்கிறது. இந்த அனுபவம் ஒரு கிறித்துவனுக்கு நேரும்போது கர்த்தர் என்னை கைவிடவில்லை என்பார். வேறு ஒருவர் நான் வணங்கும் முருகனே டாக்டராக வந்தார் என்பார். அல்லது என் நாராயணன் இருக்கான் என்பதற்கு இதைவிட வேறு என்ன சாட்சி வேண்டும் என்பார். நமது கோரிக்கையின் அழுத்தம் அதிகமாகும்போது மனம் எப்படி நமது கோரிக்கையை செயலுக்கு கொண்டு வருகிறது? எண்ணத்தின் வலிமைக்கு பிரார்த்தனை வேண்டியிருக்கிறது. பிரார்த்தனை உருக்கமாக அமைய ஒரு பழக்கப்பட்ட சிலை தேவைப்படுகிறது. எண்ணத்தை செயலாக மாற்றியது சிலை அல்ல, அனைத்தையும் செய்தது மன அலையே. எண்ணம் சொல் செயல்களெல்லாம் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை காணும்போது எண்ணமே அனைத்துக்கும் மூலமாகும். இன்ப துன்பம் விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் அனைத்துக்கும் இதே பெட்டி. எண்ணமே இல்லையெனில் ஏதுமில்லை, எண்ணத்துக்கு அப்பாலும் ஒன்றும் இல்லை. எண்ணத்தின் சிறப்பு. வாழ்க வளமுடன்.